இப்போ தளபதி படத்துல ரஜினி வந்து அவங்க அப்பா அம்மா யாரும் தெரியாதுங்க. சின்ன வயசுலேயே கொண்டு எங்கேயோ போட்டுருவாங்க. போய் வச்சு அடிப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷன் அடிச்சுட்டு உங்க அப்பா பேர் சொல்றா, தெரியாது. மாடி சொல்றா அப்பா பேர் என்ன? அம்மா அடிச்சோன்ன தெரியாது. சொல்றான் தெரியாதுறான்னு திருப்பி அடிப்பார். ஒரு நல்ல சீன். தெரியாதுடா புரிஞ்சுக்குங்க. ஒரு குழந்தை பிறந்தவுடன் கொண்டு வந்து ரோட்ல குப்பைத்தொட்டில போட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது பெருசாகி இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. அந்த குழந்தைகிட்ட போயிட்டு உங்க அம்மா யாரு தெரியாது, அப்பா யாரு தெரியாது. தெரியாது என்பதற்காக இல்லை என்று அர்த்தம் இல்லை. தெரியாது, தெரியல, தெரியல. அப்போ ஒரு நாள் ரஜினியை போட்டு அடிக்கும் பொழுது அம்மா அப்படி கத்துவார். அப்போ ஸ்ரீவித்யா உண்மையான அம்மா, புரிஞ்சுக்குங்க. ரஜினிக்கு ஸ்ரீவித்யா தான் அம்மான்னு தெரியாது, ஸ்ரீவித்யாக்கு ரஜினி தான் பையன் என்று தெரியாது. ஆனா ரஜினி அம்மா அப்படி கத்துவார் தன்னை மீறி. அப்போ ஸ்ரீவித்யா டப்புன்னு எந்திரிச்சு உட்காருவாங்க பெட்ல இருந்து. அப்போ ஜெய்சங்கர் கேட்பார், என்னாச்சுமா? ஒன்றும் இல்லைங்க, கெட்ட கனவு அப்படின்னு படுத்துக்குவாங்க. இது எப்பொழுது புரிகிறதோ உங்களுக்கு இறைவனுக்கும் நமக்கும் உள்ள அந்த உறவு புரியும். நம்ம அம்மா யாருன்னு தெரியலிங்க, அதுக்காக அம்மா இல்லாத ஆள் கிடையாது, புரிஞ்சுக்கங்க. ரஜினிக்கு அம்மா யாருன்று தெரியாது, அம்மாவின் உருவம் தெரியாது, அம்மாவின் நிறம் தெரியாது, அவங்க உயிரோடு எதுவும் தெரியாது, எங்க இருக்காங்க தெரியாது, அம்மா என்ன பண்றாங்க தெரியாது. ஆனா அம்மா இருக்காங்க. அம்மா இல்லாம ஒன்றும் இல்லை, அம்மா இருக்காங்க, தெரியாது. அப்ப என்ன பண்ணும்? அம்மா என்ன பெத்த அம்மா, ஒரு பிளாங்கா ஒரு வெட்ட, என்ன பெத்த அம்மா அம்மா அப்படின்னு சொன்னோன்னே அந்த அதிர்வு அலைகள் அப்படியே பிரபஞ்சத்துல கலந்து அம்மாட்ட போகுது. அம்மா உடனே எந்திரிச்சு உட்கார்றாங்க. சாதாரண மனித பிறவியில் சாதாரண மனித பிறவியில் தளபதி ரஜினி ஃபீல் பண்ண உடனே ஸ்ரீவித்யாவுக்கு போகுதா இல்லையா? சிந்தியுங்கள். செல்போன் எடுத்து ரெண்டு நம்பர் அடிச்சு அப்படின்னு அமெரிக்காவில் அலோ சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? அல்பம், இந்த வார்த்தை அல்பம். மனிதன் கண்டுபிடித்த, மனிதன் உருவாக்கிய ஒரு செல்போனை டொயின் டொயின் டொயின்னா ஒரு இடத்துக்கு போகுது. மதுரைக்கு போகுது, திண்டுக்கல்லுக்கு போகுது, ஜப்பான் போகுது, ஜாக்கி சானுக்கு போகுது. இந்த போன்ல ஒரு நம்பர் அடிச்சாவே அங்க போகுது. அப்படிங்கும் பொழுது நாம் நாம் தான் ஒரு செல்போன் நினைச்சா இறைவனுக்கு போகும். அதான் கான்செப்டுங்க.